இவ பேர் தான் டயானா. எப்போவும் வந்து கடை திறந்த உடனே காலையிலே வந்துடுவா. இன்றைக்கி செகண்ட் டைமாக வந்திருக்கா. இவளுக்கு நான் இப்போ வடை கொடுக்குறேன். கையிலே வாங்கி பாப்பாருங்க. இந்தாடா டயனா, இந்தா டயனா வாங்கிக்கடா, இந்தா வாங்கிக்கடி, அம்மா வாங்கிக்கடா, இந்தா வாங்கிக்கோ. வடை வேணாவா? ஏன்? அதுக்கு சாயந்தரம் சிக்கன் பக்கோடா போடுறேனே, சிக்கன் பக்கோடா தான் வேணுமா? ஆ இந்தா வடை வாங்கிக்கோ, இந்தா. நல்ல பொண்ணு இல்லை நீ, இந்தா வாங்கிக்கோ, வாங்கிக்கடா. சரி நான் உங்களுக்கு கொடுத்துட்டா? அந்த காக்காய்க்கு கொடுத்துட்டுமா? இந்தா வாங்கிக்கோ. வேணாமா? கீழே தள்ளி விடுற. வேணாமா அவளுக்கு? சரி வேற என்ன வேணும் உனக்கு? வேற என்ன வேணும்? ஆ சரி இரு, பக்கோடா எடுத்துன்னு வந்து தரட்டா? பக்கோடா கிண்ணத்துல இருக்க தூள் எடுத்துன்னு வந்து தரட்டா? ம் சரி வர இரு. இந்தா புடி, இந்த தூள் தான் இருக்கு, எடுத்துக்கோ. இந்தா இந்தா எடுத்துக்கோ. உனக்கு பெருசாலாம் இல்லை, பெருசாலாம் சாயந்தரம் தான் நான் தர முடியும், எடுத்துக்கோ. இந்தா இந்தா. அவ ஏதோ கோவத்தில் இருக்கிறா, ஏதோ வேணுமா. இந்தா வேணாண்ணா போ, நான் இங்கே வைக்கிறேன், எடுத்துக்கோ. வேற இல்லை, சாயந்தரம் தான் தருவேன் பெருசாக. நான் இல்லைன்னு சொன்னதையும் நம்பாத உள்ளே வந்து அந்த காரத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. காரம் வந்துடுச்சா? குடி குடி, தண்ணி குடி. தண்ணி கூட வேணாமா? ஒரு வழியாக என்னென்னமோ பண்ணி அவளை சமாதானப்படுத்தி கையில் ஒரு வடையை அவள் வாயில் ஒரு வடையை எடுத்து கொடுத்துட்டேன். அந்த வடையும் வாங்கிக்கிட்டா. இன்னொரு வடையும் கொடுக்கலாம். எடுத்துகிட்டு போய் பத்திரமா எங்கன்னா வச்சுட்டு வருவா. எப்பவுமே அப்படி தான் பண்ணுவா. இன்னொரு வடையும் கொடுக்குறேன், அதையும் வாங்கி அழகாக சாப்பிடுவாள். அவளுக்கு சாயந்தரம் வந்தவொடனே நான் சிக்கன் பக்கோடா கொடுத்து அவளை நான் கூல் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய ஷேர் பண்ணுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care. Diana bye.